பொரியல். இதில் வடையும் செய்யலாம். மிக்சியிலேயோ இல்லை அம்மியிலேயோ வந்து நம்ம அரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். அதில் பூவாக இதில் தேங்காய் பாலை வச்சுக்கிறோம். அடுத்து பருப்பும் இதில் வந்து நீ ரெடியாக வச்சுக்கிறோம். எல்லாம் இதுக்கு தேவையான பொருள் தேங்காய் பால், பருப்பு, தேவையான உப்பு. தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். சட்டி காய் தை தாளிக்கிறதுக்கு வாழைப்பூவை மிக்சியில் போட்டு எடுத்துருக்கோம். அதாவது சட்னி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதுவாக நீ எடுத்துக்கிறோம். அவ்வளோ அருமையான வாழைப்பூ. சட்டியில் எண்ணெயை ஊற்றி தாளிக்கிறதுக்கு இதை முதல்ல கடுகு உளுந்தம் பருப்பாக போட்டுக்கிறோம். வரமிளகாய், பச்சை வரமிளகாய், இன்னும் பச்சை மிளகாய் ஒன்று, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கிறோம். வாழைப்பூ பொரியல். வாழைப்பூவில் தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். அருமையான இது. வாழை மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் வந்து என்ன அப்படின்னா மருத்துவ குணம் உள்ளது. இதில் தேங்காய் பூவை சேர்த்துக்கிறோம். தேங்காய் துருவலாக போடுறது, தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம். வாழைப்பூ பொரியல், அருமையான வாழைப்பூ பொரியல். சரி, இதனோட கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தோடனே அதில் இந்த பருப்பை சேர்க்க போகிறோம். இதில் பருப்பு போட்டுக்கிறோம். வாழைப்பூ பொரியல் ரெடி. இந்த தேங்காய் பால் எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த துவர்ப்பு தன்மை அது இருக்கும் பூ பூ அந்த இதுக்கு வந்து தேங்காய் பூவுக்கு பேலன்ஸ் ஆகிடும். அதுக்கு தான் இந்த தேங்காய் பூவாக சேர்த்துக்கிறோம். தேங்காய் பூவுக்கு பதில் தேங்காய் பால். அருமையான வாழைப்பூ பொரியல் ரெடி. ஓகே, அருமையான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கங்க. வணக்கம்.